வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மகர ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த மாதம் ஆகஸ்ட் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆகஸ்ட் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள மகர ராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். மகர ராசி பலன். பொதுவாக மகர ராசியை பொறுத்தவரை ராகு பகவான் மூன்றாவது வீட்டில் அமர்ந்து இருப்பதால் தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த வாரம் உங்களுக்கு சிறிய பிரச்சனைகளான சளி, இருமல் போன்றவை உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இந்த வாரத்தை நீங்கள் கடப்பீர்கள். ஆயினும் கூட நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி எந்த விதமான அலட்சியமாகவும் இருக்கக்கூடாது என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நீங்கள் தினந்தோறும் அல்லது அவ்வப்போது செய்யும் யோகா, தியானம் மற்றும் உடற்பயிற்சியை தொடர்ந்து செய்து உங்களின் ஆரோக்கியமாகவும் ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் அதை நன்றாக வைத்திருக்கவும் முடியும் என்பதால் தொடர்ந்து அவற்றை கடைபிடியுங்கள். மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் குரு பகவான் வியாழன் ரிஷபராசியில் இருப்பதால் நீண்ட காலத்திற்கு பிறகு உங்களுடைய பொருளாதார நிதி அம்சத்தை வலுப்படுத்த உங்களால் முடியும். இப்போதைக்கு அவர் அதற்குண்டான செயல்பாடுகளில் உங்களுக்கு மும்முரமாக உதவுவார். காரணம், உங்கள் எல்லா செலவுகளையும் நீங்கள் கடு கட்டுப்படுத்துவதன் மூலம் பணத்தை சேமிப்பதை நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். எனவே நீங்கள் உங்கள் அருகில் உள்ளவர்கள், உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கு அவர்கள் கேட்கும் பணத்தை கடனாகவோ மற்றும் எந்த வகையிலும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். பணத்தை சேமிப்பதில் அக்கறையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். இந்த உங்கள் அணுகுமுறை இந்த வாரம் மிகவும் உங்களுக்கு ஆக்ரோஷமாக நீங்கள் செயல்பட வேண்டும். அதில் கருத்துடன் செயல்பட உங்கள் சேமிப்பு உயரும். மற்றும் உங்கள் வீட்டில் உண்டாகும் உரையாடல்கள் மற்றும் கலந்துரையாடல், கருத்து பரிமாற்றங்களின் போது நீங்கள் எதிலும் திருப்தி அடைய முடியாமல் போவதற்குண்டான சூழல் இருக்கிறது. அதனால் நீங்கள் கோபத்தில் மற்றவர்களிடம் சில கசப்பான விஷயங்களை பேசுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இது தேவையற்றது. பேசிய பின் பின்னர் வருத்தப்படுவதில் லாபம் இல்லை. ஆகவே சற்று எச்சரிக்கையாக கலந்துரையாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனவே நீங்கள் எதற்கும் எதிர்வினையாற்றும் முன் கவனமாக சிந்தித்து செயல்படுவது நலமாக இருக்கும். இந்த வாரம் உங்களுடன் வேலை செய்யும் சக ஊழியர்கள் பல முக்கியமான விஷயங்களில் உங்களின் வேலை நீங்கள் வேலை செய்யும் செயலில் அவர்கள் அதிருப்தியுடன் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்கு தகுந்த ஒத்துழைப்பு தராமல் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் எண்ணங்களை உங்களிடம் வெளிப்படுத்த மாட்டார்கள் என்பதால் அதை மேம்படுத்துவது பற்றி நீங்கள் நீங்களும் சிந்திக்க மாட்டீர்கள். இருந்தாலும் அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் எதிர்பார்ப்புகளின்படி சில பணிகள் முடிவடையாமல் போகலாம். அது உங்களுக்கு மன திருப்தியை தராது. எப்படி நீங்கள் உணர்ந்தால் உங்களுடைய திட்டங்களை நீங்கள் ஒருவராக செய்வதற்குண்டான சூழ்நிலையை நீங்கள் பகுப்பாய்வு செய்து அதில் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் தேவைக்கேற்ப உங்கள் வேலையில் சில திருத்தங்களை செய்வது மிகவும் நலமாகும். உங்கள் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்யவில்லை என்றால் மற்ற வேறு தெரிந்த ஊழியரை கொண்டு உங்களுடைய பணிகளை முடிப்பதற்குண்டான ஆயத்தங்களை செய்வது உங்களுக்கு நலமாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசி மாணவர்களுக்கு இந்த வாரம் தாங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். இத்தகைய சூழ்நிலையில் உங்களுடைய கல்வி கற்றலிலும் படிப்பிலும் நல்லதொரு சாதகமான முடிவுகளை பெறுவதற்கு உண்டான செயல்பாடுகளை நீங்கள் அதிக அக்கறை காட்ட வேண்டும். உங்கள் குடும்ப பெரியவர்கள் மற்றும் ஆசிரியருடைய உதவியை கொண்டு நீங்கள் உங்கள் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும். மற்றும் உங்களுடைய படிப்பில் நீங்கள் கல்வி கற்றலில் அதிக அக்கறையுடனும் நேர்மையுடனும் ஒழுக்கம் சார்ந்தும் நீங்கள் கவனமாக படித்தால் உங்கள் தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்று குடும்பத்தினராலும் வகுப்பு தோழர்களாலும் பாராட்டப்படுவீர்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மகர ராசி மக்களுக்கு இந்த வார ஆலோசனை என்பது தங்கள் குடும்பத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் உங்களின் அதிகாரத்தை பிரயோகிப்பதை காட்டிலும் உங்களின் தேவையை முதலில் நீங்கள் புரிந்து கொண்டு அதில் ஒன்றே குறியாக நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு சிறந்ததாக அமையும். அதாவது மீன் பிடிக்க சென்றவர்களுக்கு தக்கமையில் கண்ணு என்பது போல் உங்கள் காரியத்தில் நீங்கள் கண்ணாக இருந்தால் யாவும் நலமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முடிந்தவரை செவ்வாய்க்கிழமைகளில் முருகரை துதித்து அவருடைய நாமத்தை பாராயணம் செய்யுங்கள். உங்களுக்கு நடப்பு யாவும் சுகமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யங்களை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.